Mayilon Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி 2025 பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் மேசத்தில் ஆரம்பித்து தனுசு வரைக்கும் வீடியோ போட்டிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் வேணுங்கிறத பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மகர ராசியை பற்றி. ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு போகிற குரு மகரத்துக்கு என்ன நன்மையை செய்ய போகிறார், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குரு எப்பவுமே சுபகரகமாக பார்க்கப்பட்டாலும் மகரத்தில் தான் குரு போய் நீச்சம் அடைஞ்சிருவார். காரணம் என்னன்னா, உழைப்பால் மட்டுமே முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் மகரத்தின் தலைவிதி. கடின கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே எடுத்து வைக்கணும். அது இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து தான் வரணும். கடந்த ஒரு வருஷத்துல குரு உங்களுக்கு நிறைய நன்மைகள் கொடுத்துருக்கலாம். குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி கொடுத்துருக்கலாம், உயர்கல்வி கூட கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் ஜாலியாக வச்சிருப்பாரு. சரியான வயசுல இருக்கிறவங்களுக்கு காதல் கொடுத்துருப்பாரு. வேற சில கலை ஆர்வங்களை உருவாக்கி கொடுத்துருப்பாரு. இந்த வருஷம் குரு என்ன பண்ண போறார், அதுதான் கேள்வி. குரு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். கையிருப்ப கரைப்பாரு, கடன் வாங்க வைப்பாரு. உங்களை தான் அப்படி வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டுருவாரு. உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் உங்களை முன்னேற வைப்பாரு. இவ்வளவு நாள் நீங்க கொஞ்சம் ஜாலியா இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களை வேற வழியே இல்லாம தள்ளி விட்டு முன்னேறுங்க அப்படின்னு சொல்லுவாரு. தவிர்க்கவே முடியாது. ரெண்டாம் இடத்துல ராகு ஏதாவது ஒன்று செஞ்சு உங்களை சம்பாதிக்க வச்சிருவாரு. சும்மாலாம் விட மாட்டாரு. ஏதோ ஒன்று செய்ய வைப்பாரு. ஆனா செய்ய வைப்பாரு. நீண்ட நாளாக நீங்க மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஏதேதோ வந்து ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ப்ரொகாஸ்டினேஷன் எப்படி சரி பண்றது, தள்ளி போடும் பழக்கத்தை எப்படி சரி பண்ணுவதுன்னு பார்த்துட்டு இருந்தா இனி அதை பார்க்கவே வேண்டாம். ஏன்னா அவரே தள்ளுவார். இனிமே வேற வழி இல்லாமல் தள்ளி உங்களை ஒரு இடத்துல நிற்க வச்சு, உனக்கு வேற வழி இல்லை, உழைச்சி தான் நீ செஞ்சாகணும், வா உழைக்க ஆரம்பி அப்படின்னு மெதுவாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார். நீங்கள் இன்னைக்கு எந்த லெவலில் வேணா இருங்க, உங்களை ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றுறாரா இல்லையான்னு பாருங்க.
குரு சில நேரங்களில் கொடுக்கறத விட்டுட்டு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நவுந்துக்குவார். நவுந்துட்டு என்ன பண்ணுவார்னா, உனக்கு வேணும்னா நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார். அது குருவோட இயல்பான குணங்களில் இது ஒன்று. ரொம்ப மோசமாக போயிடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. சனி தன் ஆளுமையை செய்ய போகிறார். மூணாம் இடத்துல சனி இஎன்டியில் சில தொந்தரவை கொடுக்கும். காது மூக்கு தொண்டையில தொந்தரவு கொடுக்கும். முயற்சிகள் கொஞ்சம் சுணக்கம் அடையும். இருந்தாலும் விடமாட்டாரு. கொஞ்சம் அப்படி இழு அப்படின்னு இழுப்பாரு. அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக புஷ் பண்ணிக்கிட்டே வரும். ரெண்டாம் இடத்துல ராகு. கம்மியாக பேசினாலும் நிறைய சம்பாதிக்க வைப்பார். இல்லைன்னா உங்களை கடுமையாக உழைக்க வச்சு உங்களுக்குடைய தேவையான எல்லாத்தையும் உருவாக்கி தருவார். இவ்வளோ நாள் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முயற்சியெல்லாம் வேணாம்ப்பா, நேராக பயிற்சி தான், வா இறங்கு, களத்தில் இறக்கி விட்டு உங்களை வேலை செய்ய வச்சு உங்களை கற்றுக் கொடுத்துட்டு அனுப்பி விட்டுருவார். அடிமை தொழில் செய்தவங்க கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குது. கல் மண் ஜல்லி வியாபாரம் ஆயில் சம்பந்தப்பட்டது செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். ஏன்னா கொஞ்சம் கடுமையாக வேலை செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் பொய் பேசக்கூட வேண்டி வரும். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டு நீங்கள் முன்னேறதுக்கு வழியை பாருங்கள். சனின்னு வந்துட்டாலே கொஞ்சம் கொஞ்சம் பொய் பேசுகிறதும் அதோட சேர்த்து கொஞ்சம் சோம்பேறித்தனமும் தவிர்க்கவே முடியாது. சரியான காலகட்டம் வந்தால் வேற வழியே இல்லை, அவங்கள நவுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த காலம் இப்போ வரும். ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது. கொஞ்சம் அடிவயிறு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரெக்டாக பார்த்துக்குங்க. சரியான டாக்டரை போய் பாருங்க. கழிவுகள் வெளியேறும் பகுதியில் சிக்கல் வரும், வேற எதுவுமே நடக்காது. கழிவுகள் வெளியேறும் பகுதியில் திடீர்னு ஒரு சூட்டுனால ஒரு சின்ன கொப்பளம் வரும், கேட்டால் அவன் பைல்ஸுன்றுவான். அப்புறம் டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா வைத்தியம் தேவைப்படும். இதே ஒரு சித்த மருத்துவரை போய் பாருங்க, அவர் ஒரு 300-400 ரூபாய்க்கு ஒரு சூரணத்தை கொடுத்து அதை சரி பண்ணிடுவார். மலச்சிக்கல் உண்டாகாமல் பார்த்துக்கணும். மோஷன் போகிறதுல எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பார்த்துக்குங்க. உணவுகளை லைட்டாக எடுத்துக்குங்க. ஆளை வச்சு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரம். ஆள், அடிமை, அம்பு, சேனை இவங்களெல்லாம் வச்சு உழைக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதம்.
10-20 பேரை ஸ்கூட்டி சுற்றிக்கிட்டு அவங்கள வச்சு தான் மேய்ப்பாங்கன்னா அவங்க நல்லா வந்துடுவாங்க. அவங்க எந்த தொழில் வேணால் செய்யலாம், எந்த தொழில் இருந்தாலும் சரி. எனக்கு கீழே 20 பேர் வேலை செய்கிறாங்கப்பா அப்படின்னா அவர் அடுத்து இந்த இதில் மேலே ஏற போகிறாருன்னு அர்த்தம். அடுத்து ஒரு மைல் ஸ்டோனை நடக்க, அடுத்து ஒரு படிக்கல்ல ஏற போகிறாரு. ஒரு step movement, one simple step, ஒரு எலிவேஷன் கண்டிப்பாக இருக்கும், உங்களை மேலே தூக்கி விடும். 2ல் இருக்கிற ராகுவும் 6ல் இருக்கிற குருவும் கடன் வாங்க வைக்கும். கடன் வாங்கிட்டு கொஞ்சம் பொய் பேச வைக்கும், இல்லையா கடன் வாங்கி வட்டிக்கு விட வைக்கும். அப்போ வட்டி விடுறவங்க இந்த காலத்தில் நல்லா இருக்க போகிறாங்க. கொஞ்சமாக முதலீடு போட்டு வியாபாரம் செய்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் சூப்பராக வந்துடுவாங்க. டீ கடை, ஹோட்டல் கடை, பழைய இரும்பு, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், இது சம்பந்தமாக தொழில் செய்கிறவங்க எல்லாரும் மேலே வருவாங்க. சிறை காவலர்கள், ரோட்டோரத்தில் வேலை செய்கிறவங்க, ரோட்டோரத்தில் சாலையோர வியாபாரிகள், அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காலகட்டம். மாந்திரீகம் பண்ணுறவங்க, மாயம் பண்ணுறவங்க, இவங்களுக்கும் வந்து நல்ல காலகட்டம். ஒரு குறிப்பிட்ட தொழிலுக்கு இந்த காலகட்டம் சூப்பராக தூக்கி விடும். ஆனால் அதிக அளவில் உடல் உழைப்பை வாங்கும். வெளிநாடு எங்கேயாவது போகணுன்னா தாராளமாக போகலாம். அங்கே போனாதான் அடிமை தொழில் தான் கிடைக்கும், மறந்துடாதீங்க. அப்படியே வெளிநாடு போயிட்டு நீங்கள் அங்கே உட்கார்ந்தீங்கன்னாலும், ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற கேது வெளிநாட்டு வேலையையும் கொடுத்து விட்டு அங்கே சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கும். தேவையில்லாமல் நைட்டுக்கு வெளியே சுற்றுறது, பப்புக்கு போகிறது, பார்ட்டி பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் மகர ராசிக்காரங்க பண்ணாங்கன்னா கட்டாயம் சிக்கல் இருக்குது. உங்களுக்கு இந்த வருஷத்தில் வரக்கூடிய நோய்கள் எதை ஒட்டி இருக்கும்னா, சூடு, மலச்சிக்கல், பைல்ஸு, இளநரை, கை கால் முட்டி வலிக்கிறது, வாயு பிரச்சனை, இதை ஒட்டியே தான் அதிக பிரச்சனை வரும். சின்ன சின்னதாக சிறு நரம்புகளில் தொல்லை வரும். கால் வலிக்கும், குதிகால் வலிக்கும், இல்லைன்னா தொடை பகுதியில் வந்து ஒரு குடைச்சல் வரும். இதை ஒட்டி மட்டுமே தான் உங்களுக்கு சிக்கல் வரும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் பாருங்கள், முக்கால்வாசி பிரச்சனை தீர்ந்துடும். உடம்புல வந்து ஏதாவது சத்து குறைபாடு இருக்குதான்னு உங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், சரி பண்ணிக்கிங்க. பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. உடல் உழைப்பை வாங்கும், கண்டிப்பாக உடல் இளைக்கும். தொப்ப கப்ப இருக்குது, ரொம்ப நாளாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், வாக்கிங் போயிட்டு இருக்கேன், குறையவே மாட்டேங்குதுன்னா இப்போ குறையும். நீங்கள் என்ன செஞ்சாலும் செய்தனாலும் உடல் குறையும், பருமன் குறையும் நேரம் இது. இதுக்கு நீங்கள் வந்து நிறையா டயட் ஃபுட்டெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் அது நடக்கும்.
நீண்ட நாட்களாக உடல் குறைக்கணும், சுகர் குறைக்கணும், ஒபிசிட்டி குறைக்கணுன்றவங்களுக்கு இது சூப்பரான டைம். உங்களுக்கு நல்லது செய்கிறவங்க அப்படின்னா சாந்தி, கஸ்தூரி, மாயன், மாயாண்டி, பாலாஜி, நிர்மலா, ஐயப்பன், இது போன்ற பேர்கள் உடையவங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை செய்வாங்க. சரிங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாவது வழிபாடுகள் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். ஐயப்பன் வழிபாடு போயிடுங்க. ஊர் ஓரத்தில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளுக்குள்ளே போயிடுங்க. பத்திரகாளி வழிபாடுக்கு போங்க. கொஞ்சம் ஆக்ரோஷமான கிரகங்கள், முனுசாமி, நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க. வீட்டு வாசல்ல அந்த எறும்புகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சோண்டு அரிசி மாவு போடுங்க. இதுவே வந்து மிகப்பெரிய பரிகாரம். வேற ஒன்றுமே தேவையில்ல, ஈஸியாக சரியாக போயிடும் உங்களுக்கு. இல்லைங்க இதை தாண்டி வேற ஏதாவதுன்னா சில தாந்திரிக பரிகாரம் இருக்குது. வீட்டு வாசல்ல ஒரு 2 கருங்கல் வைங்க, இல்லைன்னா ஒரு 3 கருங்கல் அடுப்பு வைக்கிற மாதிரி ஒரு ஓரத்தில் ஒரு 3 கருங்கல் வச்சிருங்க. அந்த கருங்கலுக்கு மஞ்சள் தடவி குங்குமத்தில் ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சுட்டு வாங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஒரு தாந்திரிக பரிகாரம். அதே போல் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரசாதம் கொடுங்க. அந்த பிரசாதம் புளி சாப்பாடாக கொடுங்க. அதுவும் வந்து உங்களுக்கு நிறைய சிக்கல்களை குறைக்கும். இதெல்லாமே தாந்திரிக பரிகாரம். நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டிய நாட்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு 3 நாளைக்கு முன்னாடி வரக்கூடிய தசமி இல்லை ஏகாதசி, இந்த ரெண்டுல ஏதோ ஒரு நாள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய தசமி ஏகாதசி, இல்லைன்னா அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய தசமி ஏகாதசி, எதில் போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நிறைய வளர்பிறை தசமி ஏகாதசி, இல்லைன்னா தேய்பிறை தசமி ஏகாதசி, எப்படி வேணாலும் போகலாம். வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படும், கவலைகள் குறைக்கப்படும், தெய்வ அனுகூலம் கிடைக்கும். ரொம்ப நெருக்கடியான காலகட்டம் வந்துருச்சுன்னா கரெக்டாக அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் டக்கு டக்குன்னு ஒரு பலனை கொடுத்துட்டு உங்களோட அடுத்த லெவலுக்கு நவுத்தி விட்டுட்டு நகர்ந்துடும். மறுபடியும் அடுத்து ஒரு 4 மாதம் மறுபடியும் கஷ்டப்பட வேண்டி வரும். அது இன்னொரு ஸ்டெப்புக்கு மெதுவாக நகர்த்தும். ஸோ முன்னேற்றங்கள் உழைப்பின் மூலமாக மட்டுமே தான் இருக்குது அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க புரிஞ்சுக்கிங்க. முன்னேறவும் தயாராகுங்க. நல்ல காலம் உங்களுக்கு இருக்கிறது. இவ்வளவு நேரம் நாம் சொன்னது பொதுவான ஜாதகத்தின் அடிப்படையில், பொதுவான கிரகத்தின் அடிப்படையில். உங்களுடைய சுயஜாதகத்தை அனுசரித்து இந்த பலன்கள் மாறலாம். ஒரு சரியான அனுபவம் உள்ள ஒரு ஜோதிடரை நீங்கள் அணுகுவதன் மூலமாக உங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடை கிடைப்பதுடன் சரியான ஒரு வழிகாட்டுதலும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.